சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இந்த நாலு பிரதர்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே சோழன் வந்துட்டு அந்த ஜோசியரை பற்றி எப்படியாவது அண்ணன் கிட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு அந்த ஜோசியரை பார்க்கறதுக்காக அந்த ஜோசியர் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. பாண்டியனோட சேர்ந்துட்டு அங்கே போயிட்டு அந்த ஜாதகத்தை காமிக்கிறாங்க. காமிச்சதும் அந்த ஜோசியர் அந்த ஜாதகத்தை பார்த்து, ஆ எவ்வளோ அருமையான ஜாதகமாக இருக்குது, இந்த ஆள் எவ்வளவு நல்லா இரு இப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக அந்த ஜோசியரை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனேவும் இந்த அந்த ஆளுக்கு ஆயில்லாம் எப்படி இருக்குது, ஆயில் பலம்னா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்குதே, இப்போயும் இன்னும் இவர் வந்து எண்பது வயசு வரைக்கும் உயிரோட இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்கிறாங்க. உடனே சோழன் பாண்டியன் சிரிக்கிறாங்க. ஏய் என்னையா நீ ஜோசியம் சொல்கிற, இங்கே பாரு இந்த ஆள் இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு, இந்த ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செத்து போனான், அப்படி இருக்கும்போது நீ வந்து இந்த ஆள் ஜாதகம் வந்து ரொம்ப யோகமான ஜாதகம், என்னென்னமோ கதை விடுற அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து அந்த ஆள் சட்டை பிடிச்சி கேட்குற பார்த்துட்டு, இங்கே பாரு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீ சொன்னதுக்காக எங்கள் அண்ணன் வீட்டை விட்டு போயிட்டார், எங்கள் அண்ணனை பற்றி உனக்கு என்ன தெரியும், அண்ணா எங்கள் அண்ணனோட சாவத்தினால தான் வீட்டில் யாரும் தங்க மாட்டாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்டேன், பாவம் எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டை விட்டு போய் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, இங்கே பாரு உனக்கு தான் எல்லாம் தெரியற மாதிரி நீ வாட்டில் போய் அளந்து விடாத, இப்போ தெரியுது நீ பேசுறதெல்லாம் ஒரு உருட்டுன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. பிறகு வெளியில் ஜோசியம் பார்க்குற வந்தவங்க கிட்டலாம் இந்த ஆளை நம்பாதீங்க, இந்த ஆள் போய் பொய்யா சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க வீட்டுக்கு. உடனே அதெல்லாம் வீடியோ பாண்டியன் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு வீட்டில் போயிட்டு சேரன் நிலா எல்லாத்துக்கிட்டையும் காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு இங்கே பாருண்ணே, இந்த ஜோசியர் சொன்னதுக்காக தான் நீ வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணேன், இந்த ஆள் சொன்னதை கேட்டு நீ இப்படியெல்லாம் தப்பாக முடிவு எடுத்துட்டேனே, இங்கே பாருண்ணே இந்த ஆள் வாயில் வரதெல்லாம் பொய்னே, இனிமேல் இதை நம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சேரன் வந்துட்டு இதெல்லாம் நம்ப மாட்டேன்டா சாரிடா, அதை நம்பி நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் வருத்தப்படுறாங்க. உடனே நிலா சோழனை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டுட்டு உடனே நிலா சோழனை பார்க்குறாங்க. உடனே பல்லவனும் சூப்பர்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ப்ரூவ் பண்ணோடனே சேரனுக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே நடேசனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.